மாரியம்மன் கோவில் கொடை விழாவில் இந்த சின்ன மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கிப்பவர் ஓட்டப்படாரம் தன் மோகன் அவர்கள் இந்த மாபெரும் சின்ன மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கிப்பவர் தெரிவித்துக் கொள்கிறோம். மாபெரும் மாட்டு
மெதுவா மெதுவா மெதுவா.
வெள்ள பிரேக் போடு. ஜாகிர் ஹுசேன் ஹசன் போராங்கால் சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்றத்தில் முத்துபுரம் கீர்த்தனா கச்சேரி தளவாய் புரம் முருகப்பெருமாள் வரதராஜபுரமா விவி பாலவர்கள் பட்டியூரா கவி சினிமி போடுபா போடுபா.
ஆ ரைட் ரைட்.
முதலாவதாக சாமி தேவனாக பத்மநாபமங்கலம் காளியாகுட்டி மருகால் குறிச்சி போடுபா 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 போடுபா
ஓடிக்க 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 ஓடி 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 ஓடி. போதும் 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 மனோஜ்.
போடுபா. வேட்டடப்பா வேட்டடப்பா. முதலாவதாக சாமி தேவனாக வைகுண்ட பெருமாள் பத்மநாபமங்கலம் காளியாகுட்டி மருகால் குறிச்சி முதலாவதாக, இரண்டாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், மூன்றாவதாக
ம் ம். மெதுவா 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 மெதுவா
மூன்றாவதாக நான்காவதாக முத்து கோவைக்காரை ஜாகிர் ஹுசேன் ஹசன் போராங்கால் சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்றத்தில்.
மெதுவா மனோஜ். சரி. மெதுவா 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 மனோஜ். அப்படியே ஓடிக்க ஓடிக்க ஓடி.
மாடு காத்துக்கு அப்படியே உட்காந்துட்டு ஆனா வந்துடாத வெள்ளை கோட்டில்.
கொஞ்ச நேரத்துக்கு அவர்தான் பார்க்கணும். முதலாவதாக சாமித்தேவர் வைகுண்ட பெருமாள் பத்மநாபமங்கலம் காளியாகுட்டி மருகால் குறிச்சியா என் கண்ணன் வேலன் குளமா மகாவிஷ்ணு குமரட்டியா புறமா மகாவிஷ்ணு குமரட்டியா புறமா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா முத்துஸ்ரீ மூல. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக சாமி வைகுண்ட பெருமாள் பத்மா மங்களமா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Purama.
தள்ளியே வச்சுக்கோ, தள்ளியே வச்சுக்கோ, தள்ளியே வச்சுக்கோ. ஆ தள்ளியே போட்டு போட்டு.
போடுமா. ஜோடிக்காரர்களில் முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
பக்கவாட்டில் Sri Mahavishnu Kumarattiyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Purama. Samithevar Vaikunta Perumal பத்ராமங்கலமா காவியாக்குட்டி மர்கால் குறிச்சியா முத்து மூலக்கரை ஜாகிர் ஹுசேன் அதன் பூலாங்காலா. 10 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானே. விஜயகுமார் மெடிக்கல் சண்முக புறமா, முருகன் வரராஜபுரமா, we Balamurugan பட்டியூரா, கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரமா, கலைச்செல்வி மெடிக்கல் விஜயகுமாரா. 10 ஜோடி காளைகள் பின்னி போட்டி வருகின்ற சாரதி சக்கமாலூரன் சென்றார். இரண்டாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை ஜாகிர் ஹுசேன் அசன் பூலாங்கால் போட்டி வருகின்ற சாரதி சக்கமாலூரன் செல்ல சாமி. மூன்றாவதாக சாமி
ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடி.
ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா, சீரிப்பாண்டியன் நொச்சி குலமா, சீத்தனா கச்சேரி தவபுரம் முருகப்பெருமாள் வரதராஜபுரமா, we Balamurugan பட்டியூரா, கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரமா, தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்துடைய செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. 10 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் ஜாகிர் ஹுசேன் அசன் பூலாங்கால். விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து கவிஸ்ரீ முத்துஸ்ரீ மூலக்கரை
நடுவில் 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 எங்கிட்ட வைக்க.
ஜாகிர் ஹுசேன் அசன் பூலாங்கால் விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக.
அப்படியே வச்சுக்க.
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் மூன்றாவதாக. நான்காவதாக சாமி தேவர் வைகுண்ட பிரபா பத்மாவால காவியாக்குட்டி பத்மா மங்களமா, சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற நொச்சி குளமா, நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா. கடுமையான போராட்டம். 10 ஜோடி காளைகளை பின்னி பிணைஞ்சு முதல் பரிசை பெறுவதற்கு சக்கமாலூர செல்லுமா, சீவலப்பேரி காசியா, கச்சேரி சக்கமாலூர் செல்ல சாமியா, மறவர் கருத்தகுளம் கருப்பு துறையா, வாழுதல் மாசானமா.
ஓடிக்க ஓடிக்க
கடுமையான போராட்டம். 10 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். பக்கவாட்டில் ஜாகிர் ஹுசேன் அசன் பூலாங்கால் விருதுநகர் மாவட்டம் முத்து ஸ்ரீ மூலக்கரை தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து பக்கவாட்டில் மாயாண்டி சீனிப்பாண்டி ஊராட்சி மன்றத்தில் நொச்சிக்குளம் வளைவு குருவான வளைவு பாத்தீங்களா? எல்லாத்துக்கும் தான், எல்லாத்துக்கும் தான்.
ஓடிக்க. அட்வான்ஸ் ஓடிக்க.
அனைவருக்கும் வளைவு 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 வாங்குதாங்க.
ஓட்டி இருக்கலாம்ல. சரி இருக்கட்டும். ஆட்டு இருக்கானாக்கலாம்.
முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம்.
ஆ
வார்த்தை கட்டிக்கா வாங்கம்மா, நிப்பாடிங்கம்மா. ஏய் பொம்பளை வச்சுட்டு தம்பி என்னென்ன பாக்குறப்பா ஏப்பா. முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் போட்டோம். இரண்டாவதாக கவி முத்துஸ்ரீ மூலக்கரை ஜாகிர் ஹுசேன் அசன் போலாங்கால்.
ஆ ஏற்றுன்னு போட்டு இடம் கிடச்சா ஏற்றின போட்டு
மூன்றாவதாக சிரிப்பாண்டி ஊராட்சி மன்றத்தில் நொச்சிக்கொள்ளும். நான்காவது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஐந்தாவதாக காமிச்சவராக
எடுத்துக்க எடுத்துடு.
ஆறாவதாக கச்சேரி கலவரம்.
மெதுவா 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 மெதுவா. போட்டு போட்டு
முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் போடுமா போடுமா தீபன்.
போட்டும் போட்டும்.
முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்துக்குள்ள கருப்பு துறை பக்கவாட்டில் எம் கண்ணன் வேலம் குலமா ஜாகிர் ஹுசேன் அசன் போலாங்கால்.
ஆ ஆ ஆடு
ஜாகிர் ஹுசேன் அசன் போலாங்கால்.
மெது மெதுவா விடு விட்டு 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 மாட்டை விடு.
நான்காவதாக சிரிப்பாணி ஊராட்சி மன்றம் நொச்சி குலமா ஸ்ரீ பகாவுஸ்திர சுந்தரட்சியாபுரம் ஆர் எஸ் ஜெயக்குமார் ஐயனார் பேக்கரி கே சுரேஷ் சாமி குலமா காந்தி சேகர் ஐயப்பா காந்தகுடி மருதாணி கடுமையான போராட்டம்.
ஏறியா?
முதலில் முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கவி சிரிக்கிறா சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம்.
ஆ ஓகே.
போடு போடு போடு. விஜயகுமார் மெடிக்கல் சண்முக புறமா எம் கண்ணன் வேலம் குலமா ஜாகிர் ஹுசேன் அதன் பூலாங்கால். ஜாகிர் ஹுசேன் அதன் பூலாங்கால். முன்னசிரி மூலக்கரையா சீனிப்பாண்டி ஊராட்சி மன்றத்தில் நொச்சி குள்ளமா. 4 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு 10 ஜோடி காளைகள் முதல் பரிசை பெறுவதற்கு மறவர் கருத்தை போல கருப்பு துறையா சக்கமாடுகிறா செல்வமா சக்கமாடுகிறா செல்லச்சாமியா தேவலப்பேரி காசியா. 10 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசை பெறு.
ஓடிக்க மனோஜ், கொஞ்சம் கொஞ்சம் ஓடிக்க, கொஞ்சம் ஓடிக்க. போட்டு போட்டு தள்ளி போட்டு
ஆமா கம்பெனி நிக்கா. ஆமா ஏமா கம்பெனி கேரளா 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 அது திருப்பூர் தானே கொல்லப்பட்டது கேரளால இருந்து
ஓடிக்க மனோஜ், தள்ளி
கொல்லப்பட்ட கம்பெனி
தள்ளி ஓடிக்க.
என்ன மழை மழை மாதிரி காமராஜருடைய 121வது பிறந்த நாள் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் மாரியம்மன் கோவில் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி போட்டியில் 1 2 10 கோடி காலைகள் 10 கோடி காலை. முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முக புறமா, ஜாகிர் ஹுசேன் அசன் கூழாங்கால் முத்து ஸ்ரீ மூலம் கரையா, எம் கண்ணன் சேலம் குளமா, நீதிபாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சி குளமா, வைகுண்ட பெருமாள் பத்மநாபமங்கலம் காவியா குட்டி மார்க்கால் குட்டியா.
ஓட்டும்.
முதலாவதாக கடுமையான போராட்டம், முதல் கடுமையான போராட்டம் போல முதலாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்துடைய செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக ஜாகிர் ஹுசேன் அசன் கூழாங்கால் முத்து ஸ்ரீ மூலக்கரை இரண்டாவதாக, மூன்றாவதாக எம் கண்ணன் சேலங்குளம். வந்துட்டு கம்பெனி நம்ம கம்பெனியை தூக்கிப்போம். நம்ம கம்பெனி இதுல திருப்பிக்கப்பா. சரி, எப்படியோ முடிவு பார்த்துக்க. லெப்ட்ல ஏத்து. முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக ஜாகிர் ஹுசேன் அசன்.
ம் சரி. பார்த்து. ஓ வாங்கய்யா. ஓ மெதுவா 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 மனோஜ்.
எம் கண்ணன் வேலங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூலாங்கால், ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூலாங்கால். முத்துஸ்ரீ மூலக்கரை பக்கவாட்டில் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் திருப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் நொச்சிக்குளம் கிருஷ்ணாபுரம் நொச்சிக்குளம் கிருஷ்ணாபுரம்.
போடு போடு, தள்ளி போடு, தள்ளி போடு கொஞ்சம்.
4 ஜோடி காளைகள். சக்கமானவன் செல்வமா, மறவர் கருத்தகுளம் கருப்பு துறையா, சக்கமானவன் செல்ல சாமியா, சீவலப்பேரி காசியா. 4 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பு துறையா, செல்வமா, செல்ல சாமியா, சீவலப்பேரி காசியா. 4 ஜோடி 4 பரிசுக்கு 4 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசை பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி வாப்பா, வீடியோ வண்டி தம்பிகளா வாங்கப்பா, வாங்க ராஜாக்களா, விரல நீட்டாதான் வாடா தம்பி. கடுமையான போராட்டம், வாப்பா வாப்பா, கடுமையான போராட்டத்துக்கு போறாங்க. முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். வீடியோக்காரனுக்கு பயப்படுறதா மாட்டுக்காரனுக்கு பயப்படுறதா? ஏன்டா இந்த அநியாயம்? வாங்கடா தம்பி. முதல் அவன் முதல்ல சொல்லியிருப்பான், அவர் சொல்லுவாரு, நீ கேட்காத. முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவது போயா. முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, எம் கண்ணன் வேளம் குளமா, ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாக்கான், முத்து ஸ்ரீ மூலக்கரையா, செல்ல சாமியா, கருப்பு துறையா, செல்வமா, சீவலப்பேரி காசியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, முத்து ஸ்ரீ மூலக்கரை, ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூலாங்காலா, எம் கண்ணன் வேலம் குளமா.
ஓடிக்க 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 ஓடி.
3 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பு துறையா, செல்ல சாமியா, செல்வமா. கடுமையான போராட்டம். நீ நாடாடு கடுமையான போராட்டம். சின்ன மாட்டு வண்டி போட்டில முதல் பரிசு 5123. யாரு? 5123 முதல் பரிசு இருக்கு இருக்கு சரி இருக்கியா. முதலா கடுமையான போராட்டம். செல்ல சாமியா, கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, சக்கமானவர் செல்ல சாமியா, சக்கமானவர் செல்வமா. முதல் பரிசுக்கு முதல் இடத்துக்கு வந்து வெட்டல கருப்பு துறையா, செல்ல சாமியா.
கொஞ்சம் கொஞ்சம் ஓடிக்க மனோஜ், கொஞ்சம் ஓடிக்க.
மூணாவது மாட்டுக்கு முன்னால பைக் அப்படி வரக்கூடாது, யாரா இருந்தாலும் அப்படி வரக்கூடாது. நாலாவது மாட்டுக்கு முன்னால அப்படி வரக்கூடாது, அப்படி வரக்கூடாது, அப்படி வரக்கூடாது யாரா இருந்தாலும்.
போதும் போதும் போதும்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்துக்குளம் கருப்புத்துறை.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க, தள்ளி ஓடி.
இரண்டாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூலாங்கால் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட தூத்துக்குடி மாவட்டம் முத்து ஸ்ரீ மூலக்கரை இணைந்து முதல் இரண்டாவதாக. மூன்றாவது ஊராட்சி மன்ற தலைவர் நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து நொச்சிக்குளம் கிருஷ்ணாபுரம். நான்காவதாக போட்டி வருகின்ற சாரதி ஜீவனப்பேரி காசியா, சக்கமானவர் செல்வமா, சக்கமானவர் செல்ல சாமியா, மறவர் கட்டுக்குளம் கருப்பு துறையா.
ஆ ரைட் ரைட். ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக ஜாகிர் ஹுசேன் ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால் முத்து ஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக எம் கண்ணன் வேளங்குளம், பக்கவாட்டில் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், பரவர் கந்தகுளம் கருப்பு துறையா, சக்கமலூர் செல்ல சாமியா, சக்கமலூர் செல்வமா. வடக்கு ஆவரங்காடு காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பாக 123வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு பெருந்தலைவர் காமராஜர் கிங் மேக்கர் போடுமா கிங் மேக்கர் காமராஜரோட 123வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு நடந்து ஒழிக்கிற போடுமா போடுமா. சின்ன மாட்டு வண்டி போட்டியில் 10 ஜோடி காளைகள் முதலாவதாக வடக்கு ஆவரங்காடு நாடார் உறவு முறை சார்பாக. ஏப்பா ஏப்பா தம்பி, அந்த கார் நீ ஏன் நீ சொல்ல வேண்டியப்பா, நீ சொல்ல வேண்டிய கேப்பாங்கப்பா. அந்த காரை நிப்பாட்டிருங்க தயவுசெய்து. அந்த இனோவா காரை நிப்பாட்டிங்க, பின்னால மாடு தெரியாது தலைவரா. அந்த காரை அஞ்சா ஆறா வச்சு
ஆ ஆ ஓகே.
எச்சரிக்கை ஓட்டிச்சு காட்டி நீங்க சொல்லிடுற ஒரு அழுத்து அவ்வளவுதானே. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக பரிசு இல்ல, பரிசு இல்ல, நீ ஏன் உன் பரிசை கெடுத்துற? உன் மாட்டுக்கு பரிசு நீ ஏன் சொல்லிட்ட. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வடக்கு ஆவரங்காடு காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பாக 123வது பிறந்த நாள் விழா முன்னிட்டு வடக்கு ஆவரங்காடு நாடார் உறவு மாரியம்மன் கோவில் கொடை விழா, மாரியம்மன் கோவில் கொடை விழா முன்னிட்டு முதலாவதாக ஜாகிர் ஹுசேன் அசன் கூழாங்கால் விருதுநகர் மாவட்டம் முத்துஸ்ரீ மூலக்கடை தூத்துக்குடி மாவட்டம் முதலாவதாக.
கொஞ்சம் தள்ளி வாங்கய்யா, சொல்கிறாங்க இல்லையா?
இரண்டாவதாக எம் கண்ணன் வேளங்குளம் நெல்லை மாவட்டம். மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் தூத்துக்குடி மாவட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால், ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால், முத்து ஸ்ரீ மூலக்கரை, முத்து ஸ்ரீ மூலக்கரை. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலுடன் செல்லசாமி. அந்த காரை ஒதுக்கிறீங்களா, அந்த காரை ஒதுக்கிறீங்களா? யாரா ஒருத்தர் போய் சொல்லுங்களப்பா. அந்த பைக்ல ஒரு ஆளு தம்பி.
முதல் பரிசை பெறுவதற்கு 4 ஜோடி காளைகள். முதலாவதாக ஜாகிர் ஹுசேன் அசன் கூழாங்கால் விருதுநகர் மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டம் முத்து ஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவது எம் கண்ணன் வேளங்குளம். மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். சக்கமானூர் செல்லன் சாமியா, சக்கமானூர் செல்வமா, பரமர் கத்தக்குளம் கருப்பு திரையா, ஏழு பேரி காட்சியா. காமராஜருடைய 123வது பிறந்த நாள் முன்னிட்டு வடக்கு ஆவரங்காடு பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழா, மாரியம்மன் கோவில் கொடை விழா முன்னிட்டு மாபெரும் மாட்டு
போடும் போடும் போடும்.
போட்டி. முதலாவதாக ஜாகிர் ஹுசேன் அசன் கூழாங்கால் முத்து ஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி ஜக்கமாலூர் சின்னசாமி. இரண்டாவதாக எம் கண்ணன். மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முக புறமா, சீனிப்பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் கிருஷ்ணா புறமா. கடுமையான போராட்டம். 4 ஜோடி காளைகள், 4 பேருக்கு 4 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக காமராஜருடைய கிங்மேக்கர் காமராஜருடைய 123வது பிறந்த நாள் விழா முன்னிட்டு
ம் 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 ஸ்லோ பண்ணாத, அப்படி சும்மா ஏறு.
வடக்கு ஆவரங்காடு நான் உறவை பார்க்கப்பட்ட மாரியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில் கொடை விழா முன்னிட்டு இந்த மாதிரி போடுவா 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 போடுவா.
ஓடிக்க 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 ஓடிக்க.
வண்டல்பா வண்டல்பா வண்டல்கப்பா. மாடு சைட்ல வரும்போது ஏறிங்கப்பா. யாரா இருந்தாலும் சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான்ப்பா, யாரையும் சொல்ல வேண்டியதில்லை. வெளில போட்டு வெளில போட்டு. முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறேன். வெளில போடுவான். சண்முக புறமா
அது தேடுதியா?
திருப்பாண்டி ஊராட்சி மன்றத்தில் நொச்சிங்குளம் கிருஷ்ணா புறமா ஜாகிர் ஹுசேன் அசன் கூழாங்கால், ஜாகிர் ஹுசேன் அசன் கூழாங்கால், முத்து ஸ்ரீ மூலக்கரையா, வெள்ள சாமியா, சீவலப்பேரி காசியா, நான்கு கோடி காலைகள்.
இவ்வளவுலேயே ஓடிக்க.
ராஜா வாடு வந்துருச்சு, கொஞ்சம் ஓரமா நிப்பி உள்ள உள்ள போயிருக்கு. முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு எம் கண்ணன் வேலங்குளம் நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் மாவட்டம் நான்காவதாக முத்து ஸ்ரீ மூலக்கரை நான்காவதாக சக்கமாதவன் செல்வமா, சக்கமாதவன் செல்வமா, மரத கந்த குளம் கருப்பு துறையா, சக்கமாதவன் செல்ல சாமியா, காசியா.
ஆ ஆ
4 கேடி காளைகட்டி விட்டு பிறஞ்ச முதல் பரிசு பெறுவதற்கு நிச்சா நானா யாரா இருந்தாலும் அசைக்காம ஓடிக்கோண்டா, நாங்க இறங்கி கையை பிடிக்க முடியாது, நீங்க தான் பாத்துக்கணும்.
ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓடு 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 சும்மா ஓடு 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 ஓடிக்க ஓடிக்க சும்மா ஓடிக்க சும்மா ஓடு ஓடு ஓடிக்க.
கிங்க ஏறுப்பா, கிங்க ஏறுப்பா, வண்டியில கிங்க ஏறுப்பா, நீ ஏறிப்பா முருகா, ஏறிப்பா ஏறிப்பா. கடுமையான போராட்டம் முதல் பரிசு பெறுவனுக்கு கருப்பு துறையா, சக்கமானவன் செல்வமா, கருப்பு துறையா சேவலும் சரி. காஞ்சி மூடி வண்டி வாப்பா, மூடி வண்டி வாப்பா, மூடி வண்டி வாப்பா. என்னம்மா இங்கிட்டு போயிட்டா? என்னம்மா எங்க வரப்பா? நான் போயிட்டு ஆகா கடுமையான போராட்டம்.
லைட்டா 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 லைட்டாக மட்டும் ஸ்லோ.